ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம் வெற்றியை குறைத்து மதிப்பிடுபவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இவங்க சொல்கிறத கேட்டு நம்ம அலட்சியமாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதுக்காகத்தான் நம்ம செய்கிற சின்ன சின்ன செயலில் கிடைக்கக்கூடிய வெற்றியை கூட இவங்களால் ஏற்றுக்க முடியாது. அதில் நம்ம சந்தோஷப்படுறதை இவங்களால் பார்க்கவும் முடியாது. இதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம நினைப்போம், இவங்களுக்கு நம்ம மேலே போகிறாமப்பா, அதனால தான் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் சின்ன சின்ன செயல்கள் கிடைக்கக்கூடிய உற்சாகம்தான் நம்மளை பெரிய விஷயங்களை சாதிக்க வைக்கும். அங்கேயே நம்மளை குறைச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளால் அடுத்த அடி எடுத்து வைக்கவே முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நம்மளை மட்டம் தட்டி பேசி கீழே தள்ளி விட ஒருத்தனால் முடியும் அப்படின்னா நம்மளை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி நம்மளை மேலே தூக்கி விட ஒருத்தர் இருப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு போர் அடிச்சிருந்தா சாரி, மன்னிச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.